கருவையில இருந்து இந்த உலகத்துக்கு வ- வந்தப்போ நான் உன்னோடவே இருந்தேன். குழந்தையா அழுகிறப்போ, சிரிக்கிறப்போ நான் உன்னோட சேர்ந்து சிரிச்சேன். வீட்டுல இருந்து பள்ளிக்கூடம் போன போனப்போ உன் உஷ்ண நான் உன்னோடவே இருந்தேன். புத்தக புத்தகத்தை படிச்சு புதுசா எல்லாம் கத்துக்கிட்டப்போ நான் உன்னோடவே கத்துக்கிட்டேன். இப்போ கல்யாணம் பண்ணி புது வீட்டு புது வீட்டுக்கு போற. ஹா, உன்னைய மாதிரியே உன்னை நல்லா பாத்துக்கிற ஒருத்தர் உன்னோடு இருக்காரு. உன் வாழ்க்கையில ஒவ்வொரு நல்லது கெட்டதுலயும் நான் உன்னோடவே இருந்தேன். ஜெய். சந்தோஷமா சிரிச்சப்போ, கஷ்டப்பட்டு அழுதப்போ, பிரேக் ஹா, நான் உன்னோட உன்னோடவே இருந்தேன். இன்னைக்கு நீ ஒரு புது வாழ்க்கைய தொடங்குற. உன்னைய ரொம்ப நேசிக்கிற. உன்ன நான் புரி- உன்னை நல்லா புரிஞ்சுக்கிட்ட ஒருத்தரோட ஒருத்தரோடவே நீ எப்பவும் என்னோடவே இருந்த. இப்போ உன்னையே நல்லா பாத்துக்கிற ஒருத்தர் உனக்கு பக்கத்துல இருக்காரு. ரெக், நல்லா இரு, சந்தோஷமா இரு. உன் வாழ்க்கையில ஒவ்வொரு நொடியிலும் உன்னோட ஒரு கதையா நானும் உனக்குன்னாதான் இருப்பேன். நன்றி.